பார்வர்ட் பிளாக் கட்சி விவசாய அணி தமிழ் மாநில குழு சார்பில் மாநாடு நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மதுரை மெயின் ரோட்டில் உள்ள திருமண மண்டபத்தில் அகில இந்திய பார்வர்டு பிளாக் அகில இந்திய விவசாய அணி தமிழ் மாநில குழு மாநாடு நடைபெற்றது. அகில இந்திய பார்வர்டு பிளாக் அகில இந்திய விவசாய அணியின் 10வது மாநில மாநாட்டில் விவசாய அணி கம்பூர் சேகர் தலைமையில் M Malaichamy, Theni Raja, R Kalanjiyam Palani Murugan, Gudalur Senthilkumar, M Solai Raja முன்னிலையில் மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர் மணிகண்டன் வரவேற்றார். மாநில பொறுப்பாளர் எவரெஸ்ட் பால்சாமி மாநாட்டு அறிக்கை சமர்ப்பித்தல். மாநில பொதுச் செயலாளர் பி.வி. கதிரவன், மாநில தலைவர் சி. முத்துராமலிங்கம், மாநில நிர்வாகிகள் Tirupati Pasumpon Bhaskara Pandian, P. P. Ilaiyarasu, Pasumpon Raja, I. Raja, Lakshmi Mayandi, Ashok Thangapandi ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். விவசாயி அணி மாநாட்டில் இரங்கல் தீர்மானம் உள்பட விவசாய அணி சார்பாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. புதிய விவசாய அணி நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் மதுரை, தேனி, திண்டுக்கல் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து விவசாய அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உசிலம்பட்டி நகர செயலாளர் சபரிராஜா நன்றி கூறினார்.
அடுத்த நிகழ்ச்சியாக இந்த தலைவராக இருந்து அனைத்து விவசாய போராட்டங்களிலும் கலந்து கொண்டவர். அது மட்டுமல்ல, அவர் அந்த பகுதியிலே ஒரு விவசாயி தலைவராக சேகர் அவர்கள் உங்கள் முன்னால் உரையாற்றுவார்.
4 2023 ஜனவரி 26 மாநில நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் டிராக்டர் போராட்டத்தில் நாங்கள் செயல்பட்டுள்ளோம். நம்பர் 2, 2022ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி மின்சார சீர்திருத்த சட்டத்தை எதிர்த்து தமிழ் மாநில அளவில் விவசாயிகள் சார்பில் நடந்த போராட்டத்தில் ஆண்டு அறிக்கை வாசிக்கப்படுகிறது. 1, அகில இந்திய பார்வர்ட் கட்சியின் மாநில விவசாய அணி சார்பில் மாநில பொதுச் செயலராக கடந்த 9வது மாநில
விவசாயிகள் கூட்டத்தினுடைய குறிக்கோள் குறித்து பேருரையாற்றுவார்கள்.
கலந்து கொண்டிருப்பது மிக பெருமையாக கருதுகின்றேன். இந்த மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் நிரந்தர பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய டாக்டர் PV கதிரவன் MLA அவர்கள், வருங்கால எம்எல்ஏ அவர்களின் ஆசியுடனும் இங்கே கலந்திருக்கின்ற அனைவரும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் விவசாய சங்க தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய முதல்
விவசாய நிலங்களை நாம் பண்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. விவசாயம் என்பது கட்சியுடைய முக்கியம். இந்தியா பொறுத்தளவு இப்போ தற்போதைய நிலை என்னன்னு சொன்னா, பார்வர்ட் பிளாக் கட்சியில மாநில மாநாடு கூட்டம். நம்ம கட்சியுடைய சட்டத்திட்டப்படி என்னன்னா, அந்த மாநாட்டுல இப்படி மாநாட்டுல சொன்னது மாதிரி அடுத்த காலகட்டத்தில், அதாவது 11வது மாநில மாநாட்டில் விவசாய மாநாட்டில் இங்கு 2 நாட்கள் 3 நாட்கள் நடத்துகிற அளவுக்கு மாற்றி காட்ட வேண்டும் என்ற நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பின்னால் தான் இளைஞரணி, அதுக்கு பின்னால் தான் மாணவரணி. ஆனால் விவசாயிகளை இங்கு தமிழகத்தில் இன்னும் அதிகமான பேர் முயற்சி எடுக்க வேண்டும் என்ற இந்த புதிய போது அந்த மாநாட்டில் நடத்தும் போது அந்த மாநாட்டில் அறிவிக்கப்படவில்லை. ஏன் அறிவிக்கல? இங்க மக்கள் பூரா என்ன சொல்ற, வந்து கலந்துக்கையும் பூரா என்ன சொல்ற, டெலிகேட்ஸ் பூரா என்ன சொல்ற, கதிரவன் தான் பொதுச் செயலாளர் இருக்குன்னு சொல்ற. ஆனா நான் வேற ஆள் அறிவிப்பேன்னு சொன்னாரு. நீங்க வேற ஆள் போயிட்டு அங்க போய் அறிவிச்சாரு. யாரையும் கேட்காம வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டார். இப்படிப்பட்ட ஒரு நிலை தமிழகத்தில் இருந்தது. அதையெல்லாம் மாற்றி இப்பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும்.
அனைத்து மாவட்ட மாநில நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டதற்கு நன்றியும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படி இல்லை நம்ம கட்சியில. அதனால நான் என்ன சொல்றேன், இப்ப போட்டிருக்கோம், வேற சேர்க்கறதுக்கான இடம் வச்சிருக்கோம். ஏன்னா வேற ஒரு 10 மாவட்டம் வந்திருக்காங்க, வேற மாவட்டம் வரல. எங்களது அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தொழிற்சங்க அணி விவசாயி, அதாவது ஆல் இந்தியா அக்ரஹாரி கிசான் சபா என்ற ஒரு கிளை விவசாயிகள் சார்ந்த இன்னைக்கு மாநில மாநாடு இங்கு நடைபெற்றது. இந்த மாநில மாநாடு 10வது மாநில மாநாடு. ஏற்கனவே 9வது மாநில மாநாடு நடத்தி அதிலே புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 4 ஆண்டுகளுக்கு பின்னால் மீண்டும் இந்த 10வது மாநில மாநாடு நடைபெற்று புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டனர். மேலும் வருகின்ற டிசம்பர் 15, 16, 17 தேதிகள், 15, 16, 17 தேதிகளில் பீகார் மாநிலம் பாட்னாவில் எங்களது அகில இந்திய மாநாடு, விவசாய அணியினுடைய அகில இந்திய மாநாடு நடக்கிறது.
அந்த மாநாட்டிலே இங்கே தமிழகத்தின் சார்பில் 30 பேர், 30 டெலிகேட்ஸ், 30 பிரதிநிதிகள் அங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த மாநிலத்தின் சார்பிலே மாநில மாநாடு நடைபெற்றிருக்கிறது. இதுபோன்று 25 மாநிலத்தில் மாநில மாநாடு நடத்தப்பட்டு அந்த 25 மாநில மாநாட்டினுடைய பிரதிநிதிகள் பீகாரில், நமது பீகார் மாநிலத்தை பாட்னாவில் வருகிற 15, 16, 17 கலந்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் கட்சியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் மாற்றப்பட வேண்டும் என்றால் அவர் மீது குற்றச்சாட்டு இருக்க வேண்டும், அப்படித்தான் மாற்ற வேண்டும். இல்லாட்டி அடுத்த மாநாடு போட்டுதான் அவரை மாற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியுடைய சட்ட விதிகள். இந்த மத்திய அரசால் கொண்டு வந்த விவசாயிகளுக்கு எதிரான சட்டத்தை, 3 சட்டங்களை, அதை பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த விவசாயிகள் தொடர்ந்து போராடி அந்த மாபெரும் வெற்றி, அந்த 3 சட்டத்தை மத்திய அரசு வாபஸ் பெற செய்தது மாபெரும் வெற்றி என்பதை இந்த நன்றி சொல்லியிருக்கிறார். இதுபோன்று நமது முல்லைப்பெரியார் அணை அதை உயர்த்தப்பட வேண்டும். அதற்கு நிறைய அந்த அதை இருக்கின்ற கேரளா கொடுக்கின்ற தடங்கள்லாம் நீக்கப்பட வேண்டும். தமிழகனுடைய 5 மாநில மக்களுடைய 5 மாவட்ட மக்களுடைய பொருளாதார நிலையை சீர்படுத்த வேண்டும் என்றால் முல்லை பெரியார் அணை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 58 கால்வாய் திட்டத்திற்கு ஏற்கனவே உத்தரவு எதுவும் இதுவரைக்கும் பிறப்பிக்கப்படவில்லை. அதை உடனடியாக பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதாவது வைகை அணையிலிருந்து நமது உத்தப்பநாயக்கனூர் வரை 27 கிலோமீட்டருக்கு அங்கே சிமெண்ட் கால்வாய் அமைப்பதற்கு 60 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது. அதை உடனடியாக தமிழக அரசு கொடுத்து அந்த கால்வாயை, சிமெண்ட் கால்வாயை அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்று இந்த திருநெல்வேலியில் ஒருவர், அதாவது ஜாதி மதம் எதுவும் தெரியாதவர், அவர் இங்கே தேவரை பற்றியும் நேதாஜியை பற்றியும் பார்வர்ட் பிளாக் கட்சியை பற்றியும் சொல்லியிருப்பது, தவறாக சித்தரித்து பேசியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆனால் அவர் சொல்பவர் யார் என்றால், அவர் சேற்றை வாரி அடுத்த நேதாஜி மேலும் தேவர் மேலும் ஃபார்வர்ட் பிளாக் மீதும் அவர் தெளிப்பது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் எப்படி பன்றி சேற்றுக்குள் கிடந்து கொண்டு அடுத்தவர்களை சேற்றை இறைக்குமோ அதுபோன்று பன்றியை போன்றவர் அவரை நாங்கள் ஒரு கருத்தாகவே கருதவில்லை. அவரை அப்படிப்பட்டவரை இவர்கள் எப்படி, அதாவது ஒரு பெரிய மாபெரும் தலைவர்களை இப்படி எப்படி பேசுகிறார் என்ற கேள்வி மட்டும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதற்கு சரியான தீர்வு, விரைவான தீர்வு நிச்சயமாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அப்படிப்பட்டவர் சரித்திரம் தெரியாதவர், தமிழகம் சரித்திரம் தெரியாதவர், இந்திய சரித்திரம் தெரியாதவர், தமிழகத்துடைய சரித்திரம் தெரியாதவர் என்று அவர் யாரோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு தேவரையும் நேதாஜியையும் பார்வர்ட் பிளாக் பேசுகிறார் சொன்னால் அவரை நாங்கள் எந்த ரூபத்திலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் அவன் பன்றியாக இருக்கிறான், பன்றி சேற்றிலே இருக்கிறது, அவனை போய் மோத வேண்டுமா, அவனோடு போராட வேண்டுமா என்ற கேள்வி பார்வர்ட் பிளாக் மத்தியிலே இருக்கிறது. ஆனாலும் அதை ஒரு கால் தொடர்ந்து செய்ய விடமாட்டோம். சேர்ந்து சென்றால் அவர் மீது சட்டப்படி அனைத்து மாவட்டங்களிலும் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க அனைத்து மாவட்டங்களிலும் புகார் கொடுக்க சொல்லியிருக்கிறோம். விரைவிலே புகார் கொடுத்து அவர் மீது எஃப்ஐஆர் பதிய போகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன?